Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. TNPL முடிஞ்சு, அதை பற்றி பேசலாமா? தெரிஞ்சிருக்கும். திண்டுக்கல் ட்ராகன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் ட்ராஃபி ஜெயிச்சிருக்காங்க. Well done Ravi Ashwin. And main காரணம் ரவிச்சந்திரன் அஸ்வின். அவர் தான் கேப்டன். த்ரூ அவுட் ரொம்ப நல்லா லீட் பண்ணார். ஆல்தோ பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து ஃபோர்த்து தான் இருந்தாங்க அவங்க. எலிமினேட்டர் விளையாடி அப்புறமேட்டு குவாலிஃபயர் விளையாடி தான் இப்போ ஃபைனலுக்கு வந்தது. நாலு வின்னு மூணு லாஸ் குரூப் மேட்சஸில். But Lyca number 1 defending champion வேறு. இதுக்கு முன்னாடி நடந்த டிஎன்பிஎல் 2022லேயும் joint winner with Chepauk Super Gillies மழை பெஞ்சதுனால. But again Lyca when it mattered, even though Shahrukh Khan வந்து man of the series, but when it mattered he couldn't do anything. First and foremost our number 7ல் ஏன் பேட்டிங் வந்தாருன்னு எனக்கு புரியல. அண்ட் அதுக்கப்புறம் வருவோம். முதல்ல என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். டாஸ் ஜெயிச்சார் அஸ்வின். We are going to போல்னாரு. சேப்பாக்கில் தான் நடந்தது match. 87 for 5 in 11 overs. அப்புறம் 93 for 6 in 13 overs. கடைசி 7 ஓவரில் 36 ரன் தான் அடிக்க முடிஞ்சது. At least you need 150 இந்த சைடை ஸ்டாப் பண்ணணும்னா. But the moment Sai Sudharsan out ஆனோடனே இவங்க அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டாங்க. ஐயோ சாய் சுதர்ஷன் அவுட் ஆகிட்டாரே அப்படின்ற போது முகிலேஷ் அவரும் சாய் சுதர்ஷனும் பார்ட்னர்ஷிப்பில் தான் ஜெயிச்சது போன மேட்ச். அவரும் ஜீரோவில் அவுட் ஆகிட்டாரு. பட் அகைன் இந்த மாதிரி இடத்துல தான் கேப்டன்ஸ் நாக்கு ரொம்ப முக்கியம். ஷாருக் கான் மேலே தான் வந்திருக்கணும். நம்பர் 7ல் வரார் when almost match is ஓவர்னு தான் சொல்லணும். Take the responsibility. நான் ஒரு பஞ்சாப் கிங்ஸ் விளையாடும் போதே ஒரு 7 8ல் வந்து 7-8 பால் தான் விளையாடுவார். ரொம்ப குறை சொல்லுவேன் நான் ஐபிஎல்ல, ஏன் மேனேஜ்மெண்ட் இவ்வளோ லேட்டாக அனுப்புகிறாங்க பஞ்சாப் கிங்ஸ்ன்னு. கடைசியில் பார்த்தா இங்கே இவர் it is in his own hand. Is the captain, defending champion, nobody is going to stop him. Number 4ல் வந்து ஜெயிக்க வச்சிருக்கலாம்ல, ஒரு 50-60 அடிச்சிருக்கலாமா? You can't expect always top 3 தான் ஸ்கோர் பண்ணணுன்னு. அண்ட் இவர் சிங்கிள் ஹேண்டடாக சையத் முஸ்தாக் அலி தமிழ்நாடு ஜெயிக்க வச்சவர். It's not that he doesn't know பேட்டிங்னு. Is a very good batsman, more than a bowler. And bowling கூட இவரோட பேட்டிங் தான் ரொம்ப வைட்டல். பட் அகைன் 7ல் அவர் அவுட் ஆகிட்டார். நம்பர் 7ல் வந்தார், 3 ரன் தான் எடுத்தார். 7 பால் விளாண்டார்னு நினைக்கிறேன். Strike rate of 42. அவரோட கேலிபருக்கெலாம் ஃபைனல் when it matters இங்கே தான் the great players come. Virat Kohli World Cup நடக்கும்போதே சொன்னேன், see in the final big match player அவங்கெல்லாம். Shahrukh Khan big match player, somehow he miss the trick. 129 is not going to struggle at all. And specially Ashwin 1 down வராரு. இப்போல்லாம் சம்டைம் ஓப்பன் வராரு, ஒரு 2 ஸ்டெடியாக வைக்கிறாரு. It is not easy to get Ravi Ashwin. 6 test match 100 அடிச்சிருக்காருங்க. It's not a joke. And இவங்க பேட்டிங் பண்ணும்போது திண்டுக்கல் டிராகனுக்கு வந்து ராம் அரவிந்த் தான் ஹையஸ்ட் ஸ்கோர் 27. அப்புறம் அத்திகுர் ரஹ்மான் ஆல்ரவுண்டர் 25, சுஜாய் 22, சாய் சுதர்ஷன் 14 தான். ஷாருக் கான் மொத்தமே 3 தான் எடுத்தார். வெரி வெல் டிசிப்ளின் போலிங். 5 5 எக்ஸ்ட்ரா தான் கொடுத்தாங்க திண்டுக்கல் டிராகன். அஸ்வினை பார்த்து பார்த்து விளையாண்டாங்க. பார்த்து பார்த்து விளையாடும் போது அந்த எண்ட்லேருந்து விக்கெட் விழுந்துட்டு இருந்தது. அஸ்வின் விக்கெட் கிடைக்கல. 4 overs 13 runs and no wicket. But இந்த எண்டு ப்ரெஷர்னால அந்த எண்டில் வந்து சந்தீப் வாரியருக்கு ரெண்டு விக்கெட்டு, வருண் சக்கரவர்த்தி ரெண்டு, பி விக்னேஷ் அவருக்கு ஒரு ரெண்டு wicket. They cleaned up. So 129 for 7. ஒரே ஒரு பிக் 50+ பார்ட்னர்ஷிப்போ இல்லை ஒரு பேட்ஸ்மேன் 50+ அடிச்சாலே போதும், ஜெயிச்சிருவாங்க. அது நல்லா தெரியும் ரவி அஸ்வினுக்கும். இங்கே பிறந்து வளர்ந்த ஒரு சேப்பாக்கில் நிறைய விளையாடிருக்கார் மேட்ச்சு. He knows அந்த பிச் எப்படி பிஹேவ் பண்ணணுன்னு. 131 trouble, even though bad start அவங்களுக்கு 23 for 2 இருந்தது. அகைன் நான் முதல்ல சொன்ன மாதிரி third wicket partnership 65 runs, Ashwin 52, Baba Indrajith wicket keeper 32 runs எடுத்தாங்க. ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. 18 ஓவர்ஸில் 1 by 6 wickets. Ashwin 52, Baba Indrajith 32. அப்புறமா சரத்குமார் வந்தார், அவர் ஒரு 27. மணிமாறன் சித்தார்த் அவரை கொஞ்சம் பார்த்து பொறுமையாக விளையாண்டாங்க. It's very good bowler. 4 overs no maiden, 14 runs, ஒரு விக்கெட் தான். பட் மற்றவங்களாம் போட்டு ஷாருக் கான் போட்டு அடி அடின்னு வச்சுட்டாங்க. ரெண்டு ஓவரில் 30 ரன், இவ்வளோ ஒரு விக்கெட் வேறு கிடச்சிது. Man of the match, player of the match Ravi அஸ்வினும், man of the series இவ்வளோக்கு ஷாருக் கான். பட் டிசப்பாயிண்டிங் ஃபைனல் தான் நான் சொல்லணும். ஒன் சைடடாக போயிடுச்சு. 160 170 இருந்தாலும் கொஞ்சம் ஃபைட்டு நடந்திருக்கும், லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் போயிருக்கும். But no, first maiden trophy Dindigul Dragons ஜெயிச்சு கொடுத்துட்டார் அஸ்வின். Well done Ravi Ashwin. And right, இப்போ ரவி அஸ்வின் டெஸ்ட் மேட்ச் எல்லாம் நிறையா இருக்குது விளையாடுறதுக்கு, அதெல்லாம் வரும். ஒன் டே தான் ஆச்சுன்னு தெரியும். இன்றைக்கி செகண்ட் ஒன் டே தோத்துட்டாங்க இந்தியா 32 ரனில். Couldn't chase 140, 240, sorry. ரெண்டு கன்சிக்யூட்டிவ் மேட்சாகவே மிடில் ஆர்டர், லோவர் ஆர்டர் எல்லாமே ஃப்ளாப்பு. டாப் ஆர்டரில் அடித்தது ஒண்டி தான் ரோஹித் சர்மா அண்ட் கில்லு. பட் எனிவே அதோட ரிவ்யூ தனியாக போட்டிருக்கேன், எண்டு கார்டில் இருக்குது, பார்க்காதவங்க அதுவும் பாருங்கள். இப்போதைக்கு டிஎன்பிஎல் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. Thanks to Tamil Nadu Cricket Organisation for organising such wonderful tournament and giving platform to the young budding cricketers. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த டிஎன்பிஎல்ல சந்திப்போம். டிஎல்பி பொறுத்த வரைக்கும் நம்மளோட கிரிக்கெட் பயணம் தொடரும். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். பொறுமை பார்த்த பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.